பார்த்து பார்த்துண்ணா, தூக்குனா தூக்குனா. எவ்வளவு சுமார்ண்ணா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் களத்துக்கு வந்திருக்கீங்க. வந்தோன்னா முரட்டு வேட்டையா?
மக்களே இங்க பாருங்க மக்களே, வேகமா சுரண்டிக்கிட்டு இருக்கேன். இதை விட வேகமா சுரண்ட சொல்றாங்க.
ஆளு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறாங்க, எனக்கு ஸ்பீடு பத்தல.
சுட சுட மீன் இங்க இருக்கு. அங்க மீனை கழுவிக்கிட்டு இருக்காங்க. இங்க வறுத்த மீன் இருக்கு. இங்க பாரு, மசாலா போட வேண்டியது, மசாலா போட்டது எல்லாம் இங்கே தான் இருக்கு. ஸ்பாட்லேயே மசாலா. உள்ள கண்ட சிப்ஸ்.
வருத்தனா
ம் அழகா. ம்
பக்காவாக இருக்குங்க.
அண்ணா போடனே இதுல ஏன்னா சிரிச்சுட்டே இருக்க. வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தரமான சூப்பரான அட்வென்ச்சர் வீடியோக்காக வந்திருக்கோம். அது மட்டும் கிடையாது, நம்ம கூட சுகுமாரண்ணா வந்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு. அண்ணா எங்கே போயிருந்தீங்க? இத்தனை நாள் ஆளையும் காணோம், ஊரையும் காணோம். உங்களை நான் கூட்டிட்டு வரலன்னு எல்லாரும் என்ன திட்டிட்டு இருக்காங்கண்ணே.
சின்ன வேலையில் பெரிய வேலைகள் நிறைய இருந்தனால வர முடியல.
ஓகே,
இன்னைக்கு தான் அவனை கூட்டிட்டு வந்திருக்கேன். அது சின்ன மீன் பிடிக்கனால நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு என்ன மீன் பிடிக்க வந்திருக்கோம்?
இன்னைக்கு இந்த ஆற்றுல பழமையான ரொம்ப பழமையான மீன், அந்த குள்ளக்கண்டைம்பாங்க, பார்த்தா மச்சவால் கண்டைன்னு சொல்லுவாங்க. அதையே வாலில் பொட்டு பொட்டாக இருக்கும்.
சாணி கண்டை.
அந்த மீனை பிடிச்சி நெத்திலி மாதிரி ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஆனால் அது எவ்வளோ நாளாண்ணா இருக்கீங்க?
இவ்வளோ நாள் பெரிய பெரிய மீன் அவுரி, விரால், ஜிலேபி இதை தான் பிடிச்சி ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து அந்த மச்சக்கண்டையை பிடிச்சி ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். எப்படின்னு பார்ப்போம் டேஸ்ட். அது
ஆமாம் மக்களே, அது நம்ம நாட்டு மீன் இனமா. அண்ணா எவ்வளோ நாளாக அந்த மீன் நம்ம ஆற்றுல இருக்கு?
எவ்வளோ நாளாக இந்த நான் சின்ன பையன்லேருந்தே அதை பிடிச்சிட்டுக்கிறேன். அப்போ என் முன்னோர்கள் அதுக்கு முன்னாடி பிடிச்சிருப்பாங்க. அப்போ அது எத்தனை வருஷம் என்னால் கணக்கு பண்ணி சொல்ல முடியல.
ஒரு ஐம்பது வருஷம்னு வச்சுக்கோங்க.
என் தாத்தா தான் போய் கேட்கணும், அதுக்கு முன்னாடி நீ பிடிச்சிட்டு இருந்தியா அப்படின்ட்டு.
ஓகே மக்களே, இப்போ தரமான குள்ளக்கண்டை வேட்டைக்கு வந்திருக்கோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக ஒரு வலை வச்சிருக்கோம். இந்த இந்த
அதுக்குன்னே ஒரு விரல் வலை, நாரா மீன் பிடிக்கிறதுக்கு குள்ளக்கண்டை பிடிக்கிறதுக்குன்னு வலை தனியாக இருக்குது.
காட்டுங்கண்ணா, இந்த வலை தாங்க அது.
வா,
இந்த வலையில பார்த்தீங்கன்னா மடிப்பு கூட இருக்காது. கரெக்டாக ஒரு விரல் தான் உள்ளே போகும். இதை வச்சு பார்த்தீங்கன்னா குள்ளக்கண்டை நிறைய பிடிக்கலாம். குள்ளக்கண்டை பிடிச்சி இன்னைக்கு நெத்திலி ஃப்ரை மாதிரி அருமையாக வறுக்க போகிறோம். நான் பிடிச்சலாமா?
எப்போ வறுத்துட்டு தான் இருக்கேன். நீ வேறு ஏதாவது வித்தியாசமாக பண்ணலாம். எப்பயும் அதை தான் தோசைகள் வைக்கிறோம், வறுக்கிறோம், திங்கிறோம்.
ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்கண்ணே,
இன்றைக்கி வேறு ஏதாவது பண்ணுவோம்.
ஏதாவது ஒன்று சிறப்பாக பண்ணி கொடுங்கண்ணா.
மீனை பிடிப்போம் ஃபஸ்ட்டு, வலை வீசி பார்ப்போம், அந்த மீன் எவ்வளோ கிடைக்குன்னு பார்ப்போம்.
ஆ
பிடிச்சி அதுக்கடுத்து கட்டத்தை யோசிப்போம்.
ஓகே, வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அட்வென்ச்சரான பயணத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். அண்ணே பார்த்து பார்த்து மக்களே, எங்களோட அட்வென்ச்சர் பயணம் ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஆற்று ஓரத்தில் இருக்க ஒரு ஓடை. இதில் பார்த்தீங்கன்னா வேகமாக தண்ணி வரும். இந்த குள்ளக்கண்டையை பொறுத்தவரை ஓடுற தண்ணி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்ல டேஸ்டான மீன் கூட. வாங்க போகலாம். பார்த்து நடந்து போனோம். இங்கே கீழே விழுக வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபுல்லாகவே கல்லு குழி தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறையால் இருக்கும். பாறை பார்த்தீங்கன்னா தண்ணி வேகமாக வரும்போது அடிச்சுட்டு வந்து இங்கே கிடக்கும். அந்த பாறைக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா மீனே இருக்கும். நம்ம அண்ணன் அங்கே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. விடிய அங்கே போகலாம். போனா போனா மக்களே, வலையை வீச ஆரம்பிச்சாச்சு. அங்கே பாருங்க அண்ணா, வீசுனா வீசுனா.
ஓடுனா பக்கா வட்டம்னா. மக்களே நடக்கவே முடியல. இங்கே பாருங்க கீழே எப்படி இருக்குன்னு பாரு. உளுந்தா சோழி முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அம்மா அண்ணே மாட்டிருக்கா?
ம் இருக்குது.
இருக்கா? எஸ் ஆயிடுச்சா? அடச்சா மக்களே, எஸ்ஐ ஓடி போயிட்டது மீன். ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த இடம் ஃபுல்லாக நம்ம ஏரியா தான்.
வழக்கம் போல் சொல்கிறாங்க,
கண்ணு கேட்டுற வரைக்கும் இருக்கு, போய் மீனை பிடிக்கலாம்.
வழக்கம் போல் மீன் தப்பு.
மக்களே நாங்கள் ரெண்டாவது அட்வென்ச்சர் பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாறை தான், நல்லா குடங்கு குடங்கா இருக்குது. பார்த்து போனோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி, பெரிய தண்ணி. இங்கிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புதரு. ஃபுல்லாக அண்ணன் போயிட்டுருக்காரு பூந்து பூந்து. இப்போ தான் நான் போயிட்டுருக்கேன். அப்பா இங்கே பாருங்க, வீசுனா வீசுனா போடுங்க. நல்லா லாங் கேஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அண்ணா. இங்கே வேறு இந்த பாறையெல்லாம் ரொம்ப குழியாக இருக்குது, பார்த்து தான் ஏறணும். வலிக்கி விட்டு விழுந்தோம்னா அவ்வளோதான். அம்மா அண்ணா கிடச்சிருச்சா? தட்டி தூக்குண்ணா. எடுண்ணா எடுண்ணா. மாட்டலையா? வழக்கம் போல் நம்மளோட ரெண்டாவது அட்டம்ப்ட் ஃபெயில் ஆயிடுச்சு. கவலைப்படாதீங்க, நம்ம இன்னும் உள்ளே போக போக மீன் அதிகமாக இருக்க இடத்துக்கே போக போகிறோம். அங்கே போயிடலாம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சறுக்க மாதிரி இருக்கும், பார்க்கவே தாறுமாறாக இருக்கும். என்ன ஒன்று அங்கே போகிறது தான் கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. இந்த மாதிரி புதருக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலைப்பாம்பே இருக்கும், கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஓகே, அங்கே போயிடலாம் வாங்க. மக்களே ஒரு தரமான இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, வீசுனா வீசுனா வீசுனா. லொக்கேஷனை பாருங்க மக்களை எப்படி இருக்குன்னு. இது வந்து ஆறோட பெரிய நீர் தேக்கம். இங்கே பாருங்க,
ஏ உண்மையாலுமே ஆச்சரியமா எதுவும் மாட்டாம இருக்குது.
மாட்டலையா? என்னென்ன ஆச்சு? எல்லாம் எஸ்ஐ எங்கேயா ஓடிடுச்சா? ஓ நோ. மக்களே நம்மளோட மூணாவது அட்டம்ப்ட் ஃபெயில் ஆயிடுச்சு. என்னன்னு தெரியல. நம்ம தனி தீவில் ஆள் இல்லாமல் இருக்கோம். மீன் எங்கனக்குள்ள இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். மீனை கண்டுபிடிச்சிட்டா பிடிக்கிறது ஈஸி தான். கவலைப்படாமல் முன்னேற வேண்டியதுதான். அநேகமாக நம்ம ரொம்ப நெருங்கி வந்துட்டோம் அந்த நீரோட்டத்துக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ஒரு அருவி மாதிரியே இருக்கும். நல்ல பெரிய நீரோட்டம். அங்கே போயோன்னா கண்டிப்பாக மீன் கிடைக்கும். இந்த இடத்துல மீன் கிடைக்காம இருக்க இது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆற்றுல இந்த இடத்த வந்து தடுத்து வச்சுருக்காங்க. இது கண்டிப்பாக மனுஷங்க பண்ண வேலை தான் நினைக்கிறேன். வீசுனா வீசுனா பா
வாங்க தானே தம்பி.
ஆமாண்ணா, கண்டிப்பாக மக்களை இந்த அளவுக்கு வீசவே முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு வலை வீசுகிறோம். இருந்தாலும் ஏன் மீன் கிடைக்கலன்னு தெரில. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆற்றை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக மீன் கிடைக்கல. இந்த சைடு கிடச்சிச்சா இல்லையான்னு பார்க்கலாம். மீன் இருக்க அறிகுறியெலாம் எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. சத்தம் கேட்குதான்னு தெரில உங்களுக்கு. அருவிக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். கண்டிப்பாக அருவி இங்கே இந்த இடத்துல தான் இருக்கும். ஆனால் அங்கே மீன் இருக்குல்லண்ணா? அருவியில் இருக்கும் தானே?
கண்டிப்பாக இருக்கும். அருவியில் கீழே விழுந்து போகிற இடத்துல மீன் நிறைய இருக்கும்.
ஓகேண்ணா. இந்த இடத்த பாருங்க மக்களை எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப பெரிய இடம், கிட்டத்தட்ட காவேரி ஆறு மாதிரி இருக்குது.
ஆனால் ஒரே ஒரு டவுட்டு,
என்னண்ணா?
ஒரே டவுட்டு, அருவி அருவிங்கிற எங்கே அது
ஆ, நீரோட்டத்துக்கு நீங்கள் தானே கூப்பிட்டு போகிற. நீங்கள்
தண்ணி ஓடுது, அருவிங்கிற எங்கேயும் நினைக்க தெரியல.
தண்ணி ஓடுனாலே எனக்கு அருவி தாங்க அது. மக்களே, அருவியை நோக்கி எங்களோட பயணம் ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாக வலை வீசுதான். வீசுனா வலையை போட்டாச்சு மக்களே. மீனை கொத்து கொத்தா இனிமேல் தூக்க வேண்டியதான் வேலை. ஆனால் என்னென்ன ஆழமாக இருக்குது, முழுகிற போகிறேன் மக்களே. நீரோட்டம் அதிகமாயிருச்சு, தண்ணி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி வந்து ரொம்ப வேகமாக போக ஆரம்பிச்சிருச்சு இந்த இடத்துல. அதுக்கு கீழே தான் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த நீரோட்டத்துக்கு கீழே தான் அருவி ஸ்டார்ட் ஆகுது. அண்ணா பார்த்துண்ணா, உங்கள் உயிரை நான் எப்படியாவது காப்பாற்றிடுவேன், நான் கவலைப்படாதீங்கண்ணா. விழுந்துடாதானே விழுந்துடாதானே. சூப்பர் நான் கீழே விட்டார் மக்களே.
செருப்புல செருப்புல வள மாட்டேன்.
செருப்பில் வள மாட்டுச்சா? உயிருக்கு ஆபத்து இல்லையா அப்பனா? என்னண்ணே இல்லைண்ணே இல்லைண்ணே
நம்மளே முங்கி சாகணும்னு நினச்சாலும் இங்கே முங்கி சாக முடியாது. முட்டிங்கால் அளவுக்கு தான் ஏதோ ஒன்று இருக்குது.
இருக்கா? அண்ணா பொறுமையா இல்லைண்ணே, ஓடுற போதுண்ணே. ஏய் கிடச்சிருச்சு மக்களே, முதல் வெற்றி. எங்கண்ணா இது? கேரளாவில் கறி மீன்றால் அழைக்கப்படும் இது என்ன மீன் நம்ம ஊர்ல? ஐயோ அண்ணா விட்டுட்டேனே.
பட்டசுரம் பரவாயில்ல விடுதுன்னு பொழைச்சிட்டு போகுது. பெருசான பிடிச்சிக்கலாம்.
வீசுனா வீசுனா மக்களே, நம்மளோட நாலாவது வீச்சு ரொம்ப வேகமாயிருச்சு நம்மளோட போர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஆழமும் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அங்கே பாருங்க அண்ணன். அண்ணே முழுங்கிறாதானே மக்களே, சீரியஸாக சொல்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆழம் அதிகம், பார்த்தாலே தெரியும். இந்த மொத்த தண்ணி இங்கே இருக்க மொத்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் வழியால் தான் வெளியே போகுது. இந்த இடம் ரொம்ப குறுகலாக இருக்குது, நீரோட்டம் அதிகமாக தான் இருக்குது. அண்ணா ஒன்று மாட்டிருக்குண்ணா. என்னது அது?
கல்லுக்குட்டி
கல்லுக்குட்டி. மக்களே ஒரு கல்லுக்குட்டி மாட்டிருக்கே, கிட்ட காட்டுறேன் பாருங்க. கல்லுக்குட்டியா மக்களே? நம்மளோட ரெண்டாவது மீன் கல்லுக்குட்டி கிடச்சிருக்கு.
இதுக்குள்ளேயே நம்ம பாவப்பட்ட Tank cleaner.
ஆனால் இது நாட்டு மீனா இல்லை இது வளர்ப்பு மீனாண்ணா?
நாட்டு டேங்க் கிளீனர்.
நாட்டு டேங்க் கிளீனரா?
இதுக்குள்ளே பாவப்பட்ட ஜென்மம் இவன். இவனை விட்டுருங்க, இவன் அப்பாவி மாதிரி பாவப்பட்ட ஜென்மம்.
சாப்பிட்ருக்கீங்களா அதை? காட்டுங்க கிட்ட.
இந்தா பச்சை குழந்த மாதிரி இவனெல்லாம் முடிச்சு சாப்பிடாதீங்க, அப்படியே விட்டுருங்க. ஆறாவது சுத்தமாக இருக்குது.
ஏன்னா இது ஆற்றை சுத்தம் பண்ணுமா?
ஆமாம், நீ தொட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு நாலு கெண்டை வாங்கி விடுவது, ஆற்றை சுத்தம் பண்ண நம்ப மாட்டேங்க. நீ சொல்ல நான் நம்புறேன்ல, இப்போ நான் சொல்கிறதையும் நீ நம்புங்க.
மக்களே மக்களை என்ன இழுத்துட்டு இருக்காரு பாருங்க.
எனக்கு கரெக்டு தானே இது?
அது வந்து பார்த்தீங்கன்னா கல்பாசின்னு சொல்லுவாங்க. கல்லில் உள்ள பாசியெல்லாம் சாப்பிடும்.
அப்படியே வாயில் விட்டு முழுங்கிடுங்க.
அது மட்டும் கிடையாது, நீர்நிலை சுத்தமாக இருக்க இந்த மீனும் ஒரு காரணம். யாருமே குடிச்சிட்டு இந்த கேரி பேக்கை போடாதீங்க
இதை தான் இதை தான் எங்கள் லோகோவாக வைக்க போகிறோம். ஆற்றை சுத்தம் பண்ணுறதுனால கல்லுக்குடி தான் எங்கள் லோகோ.
மக்களே. இதான் கல்லுக்குட்டி. இங்கே பாருங்க இருக்குது. இந்த கல்லுக்குட்டியை சுகுமாரனை விட சொன்ன காரணத்தினால இப்போ கல்லுக்குட்டியை நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஓடுங்க கல்லுக்குட்டி, ஓடு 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 ஓடு. அண்ணன் பாருங்க அங்கே வலை வீச மறுபடி களத்தில் இறங்கிட்டாரு. மக்களே நம்ம அருவிக்கு வந்துட்டோம் ஒரு வழியா. நம்ம அருவியை பார்த்தீங்கன்னா சுற்றி வந்திருக்கோம். சுகுமாரனா உள்ளே நீந்தி போயிட்டாரு. காட்டுற பாருங்க அருவி எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாறை சந்து பொந்து தான் இருக்குது. பார்த்து போங்க. சவுண்டு கொஞ்சம் ஓவராக இருக்கும், தண்ணி சவுண்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்க எங்கே நிற்கிறாருன்னு. ஏ சுகுமாரனா வீசுனா. இங்கே பாரு மக்களே, இடம் எப்படி இருக்குன்னு தெரியுதா? ஃபுல்லாக பாருங்க, பயங்கரமான லொக்கேஷனு. டே கஞ்சா போய் உள்ளே இறங்கி குதிரா.
ப்ரோ ப்ரோ இங்கெல்லாம் எனக்கு குதிக்க தெரியாது ப்ரோ.
அங்கே பாருங்க பிடிச்சிட்டாரு. புடினா புடினா, மாட்டிருக்கா? ஏ மாட்டிருக்க மாட்டிருக்க. அண்ணா விழுகுதுண்ணா, கீழே விழுகுதுண்ணா. மக்களே சுகுமாரனை அடிச்சு தள்ளிட்டாரு. அங்க பாருங்க கிடைச்சிருச்சு. அண்ணா மச்ச கட்டையா? வாணா வாணா வாணா, போனா போனா போடா. கமான் போட போட. அண்ணா இது ஒண்ணு வாங்க. மக்களே நானே மீனை கேட்ச் பிடிக்கிறேன்னு பாதி மீனை உள்ள விட்டேன். எப்படியாவது வீசிருண்ணா. உள்ள பாத்தீங்கன்னா நிறைய மீன் இருக்கு, எங்களால போக முடியல. அந்த இடம் ஆழமா இருக்கு. என்ன போனா அண்ணா எனக்கு போனா போனா.
இங்கே போடுங்க.
மக்களே அண்ணா ஒண்ணே ஒண்ணு லாஸ்ட்.
இங்க
மக்களே சுத்தமா கேட்ச் பிடிக்க வரல. இப்படி இப்படி பிடிச்சாச்சு. டபுள் கேட்ச். அங்க போட்டு இங்க போட்டு வந்துருச்சு. இங்க பாருங்க ஓகே, இப்போ நம்ம வேறு இடத்துக்கு போய் வீச ஆரம்பிச்சிடலாம். முடியாங்க மகளே, மழை வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் எப்போ மீன் பிடிக்க வந்தாலும் மழை வருது, ஏன்னு தெரில. இப்போ சும்மா நாங்கள் கடைசியாக அருவியில் வீசிகிட்டு இருக்காரு. மழை வந்துருச்சுன்னா இந்த அருவியில் மீன் பிடிக்கிறது ரொம்ப ஆபத்தாயிரும். தண்ணி நிறைய ஓடும். முடிஞ்ச அளவு டப்புன்னு கிளம்பிடலாம். அண்ணே வீசுனே, மழை பாருங்க, மேகம் கருத்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு பயங்கரமாக வருது மழை. வீசுனா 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 போண்ணா அண்ணா, அப்படியே குதினா. சம்மர் ஷாட்டு
ஆறு முறுக்கெல்லாம் அடிக்க முடியாது. பாறை
பாரு, மண்டை போதி இப்போ ஆஸ்பத்திரியில் கொண்டே போறேண்ணா. போடு. ஐயோ மக்களே, சும்மா நான் வீடியோக்கு வரமாட்டாரே, சோலி முடிச்சு முதல்ல கப்பின்னு போகுது. மக்களே, மீன் கொத்து கொத்தா மாட்டிருக்கு.
உண்மையாலுமே கொத்து கொத்தா இருக்குது.
பார்த்து பார்த்துண்ணா. இடம் பாருங்க எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு. தண்ணி இங்க பாருங்க அடிச்சு வந்துட்டு இருக்கு. தூக்குனா தூக்குனா
மச்சக்கண்டே ஒரு கிலோ இருக்கும் போது.
வாணா வாணா வாணா,
சாக்கு எடுத்துட்டியா மூட்டை?
பார்த்து பார்த்து.
மச்சக்கண்டே ஒரு கிலோ இருக்கும் போது. வலை ஃபுல்லா மீன்,
வாடா வாடா. டேய் சுகுமார், நான் களத்துக்கு வந்துட்டாரா. மீன் வேட்டாங்க வர்றா. டே டன்னுடா, ஒரு டன்னுடா.
பூரா மச்சக்கண்டையா இருக்குது.
எங்க திமிங்கலம் சுறா நீங்க
இதுதான் இருக்குது தம்பி.
மீனை காட்டுனா இங்க வரேன். தூக்குனா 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 தூக்குனா. போண்ணா போண்ணா அண்ணா காட்டுனா திருப்பிங்கிட்டு
வேறு வலை ஃபுல்லா மீன்.
பா. எவ்வளவு அமேசான் காட்டில் கிடைச்சிருக்கு மீன் மக்களே. சுமார்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் களத்துக்கு வந்திருக்கீங்க.
ம்
வந்தோன்னே முரட்டு வேட்டையா?
இது முரட்டு வேட்டையில இல்லை, ஏதாவது பரவாயில்ல.
என்ன மீன் இது?
இதெல்லாம் மச்சக்கண்டை.
மச்சக்கண்டை தான் கிடச்சா?
ஆமாம், கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு முப்பது மீன் இருக்குது
ஏன்னா இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கானா இல்லை இப்போ புதுசாக வந்த மீனா?
தம்பி. இதெல்லாம் அப்போ இருந்தே இருக்குது தம்பி.
ஆதி காலத்துலேருந்து இருக்கா?
ஆமாம்,
மகளே மீனை பிடிச்சாச்சு. எவ்வளோ மீன்டா?
ப்ரோ ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வரும்.
இங்கே பாரு எவ்வளோ மீன் சேர்த்துட்டோன்னு. ரெண்டு கிலோ. என்ன முரட்டு வேட்டை தானாட்டு இருக்கு.
என்ன வழக்கம் போல உருட்டா ஒரு ரெண்டு கிலோ, ஒரு முக்கால் கிலோ இருக்கு அவ்வளோ.
எவ்வளோண்ணே இருக்கும்?
இவர் ரெண்டு கிலோ இருக்கிற ஒருத்தர் மூணு கிலோ.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனை வறுக்கிற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மீன் சேர ஆரம்பிச்சிருச்சு. போகிற வழி ஃபுல்லாக வீசிட்டே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல தான் ஆரம்பித்தோம், மறுபடியும் இதே இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
தம்பி கல்லுக்குட்டி தண்ணிக்குள்ள
ஆனால் குண்ணா இங்கே கல் வீட்டில் வறுத்தலானே. நான் ஏன்னா விட்டுட்டு இருக்கீங்க?
செத்துருச்சு.
பிடிச்சிட்டு வாடா அந்த கல்லுக்குட்டியை போய். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோட மீன் துள்ளிட்டு இருக்கு பாருங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான மீன் கிடச்சிருச்சு. இப்போ வறுக்க வந்து ஒரு அருமையான இடத்த தொலாவி கண்டுபிடிக்கணும்.
மாயம் இல்லை.
கண்டுபிடிச்சி இப்போ மீனை வறுக்கலாம். அது பத்தாதுன்னு மழை வேற வருது. மழை பெருசாக வந்துச்சுன்னா மீன் வறுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் போன இதில் ஏன்னா சிரிச்சுட்டே இருக்க. மக்களே, நாங்கள் பிடிச்ச மீன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இங்கேயே வச்சு சுத்தம் பண்ணி வறுக்கிறதா பிளான் என்னோடது. ஆனால் மழை வந்துருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அண்ணன் ஏதோ ஒரு புது பிளான் போட்டிருக்காரு. என்ன பிளான்னா?
இப்போ நமக்கு வேலை துரிதமாக நடக்கணும். அதில் ஒரு சின்ன பிளானில் ஒரு சின்ன சேஞ்சு. ஒருத்தர் உரசுவார், ஒருத்தர் க்ளீன் பண்ணுவார், ஒருத்தர் பொரிப்பார், கேமராமேன் சாப்பிடுவார்.
அப்போ எப்படியாவா க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண வறுப்பீங்களா?
ஸ்பாட்லேயே. இது நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, பார்த்துக்குங்க.
மழை பெய்யுது, அதுக்கே மீன் கூட உயிரோட தான் இருக்கு மக்களே. இங்கே பாரு, மீன்
அதே மீன் எண்ணெயில் வேகாது, தண்ணியில் தான் வேகும்னு நினைக்கிறேன். மழை பெய்யுது.
மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்கு. எல்லா மீனையும் கொட்டிடலாம். நாங்கள் பிடிச்ச மொத்த மீன் எல்லாமே குள்ள கண்டதான். மக்களே, நம்ம சமைக்கிற வேலையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகப்படுத்திட்டோம். மழை லைட்டாக குறைஞ்சிருக்கு. இதை தருணத்தை பயன்படுத்திக்கணும். இங்கே பாருங்க, கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா இங்கே மீனை கழுவிட்டு இருக்கான்.
நல்லா போய்
அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மீனுக்கு செதில்லாம் வெட்ட போகிறேன். அவ்வளோதான், ஸ்பாட்லேயே குக்கிங்கு. டக்கு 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 டக்குன்னு இங்கே வெட்டிடுவோம். அப்படியே வெட்டி பார்த்தீங்கன்னா தண்ணியிலே கழுவிடுறது தான் வேலை. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அவ்வளோதான், கழுவியாச்சுன்னா என்னோட வேலை முடிச்சு. அண்ணா உங்கள் வேலை என்னண்ணா?
பொரிக்கல் பொரிக்கல் மசாலா கலக்கிறது இல்லை, அப்படியே ஃப்ரை.
அண்ணா இதில் தானே மசாலா கலக்கணும். அப்புறம் என்ன அண்ணா பஜ்ஜி போடுண்ணே.
ஏன் பச்சியா
ஆ மசாலா கலக்கிட்டு பஜ்ஜி போடுண்ணே.
ஸ்பாட்லேயே போடணும் தம்பி. நீ ரொம்ப லேட்டு தம்பி, ஸ்லோ.
ஆனால் இப்போ வேகமா டே வேகமா வேலையை செய்டா, பஜ்ஜி போட்டு தர மாட்டாரு. பஜ்ஜி வேணுமா நம்மடா?
வேணும் ப்ரோ.
ஐயோ போட்டு
சொன்னா கேட்குறீங்க, வாட்டமா இல்லை வாட்டமா இல்லைன்னு சொன்னா கேட்குறீங்களா? பூமாச்சி பாறையில் கொண்டு வந்து அடுப்பு வச்சுட்டேன், எதையுமே வைக்க முடியல.
வடசட்டி கவுரா போகுது.
மகளே, இங்கே என்ன பிரச்சனைனா எங்களோட கிச்சன் வந்து ரொம்ப சின்னமாக இருக்கு. காம்பேக்டான கிச்சன்னால பிரச்சனை.
பாறை பூமாச்சியா இருக்குது, அது மேலே கொண்டு வந்து அடுப்பு வச்சுக்குது.
மக்களே, வீட்டிலே அரைச்ச meen varuval மசாலா மழை தொளிக்க ஆரம்பிச்சிருச்சு. போண்ணா போண்ணா உப்பை போண்ணா. ஆ அவ்வளோதானா? அண்ணா கீழே வைனா, அதை ஆட்டக்கூடாது. இதானே என்னண்ணா பாதி மேலே தூக்கிட்டு இருக்கு.
இது
அண்ணா மூணு காலில் தான் நிற்கிது மக்களே. அது மூணு காலில் நிற்கிது.
சூடாகுது, சூடாகுது.
எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. சிலிண்டர் சூடாகுது, கூலாக தான் ஆகுதுண்ணே.
கூலிங் ஆகுது, கூலிங் ஆகுது.
இந்த பக்கம் இனிமேல் இப்படி தண்ணி ஊற்றிட்டே இருக்கணுமா?
தெரிலண்ணே. அண்ணா அப்போல்லாம் ஊற்றுனா வெடிச்சு போயிருந்தேன்.
ஆ
ஆ ஊத்துங்க ஊத்துங்க மக்களே. நடு ஆத்துக்குள்ள தரமான சமையல். மக்களே மீன் எப்படி க்ளீன் ஆகுதுன்னு பாருங்க. கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா அங்கே தேய்ச்சி தருவான். நான் பார்த்தீங்கன்னா இங்கே டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த குள்ளக்கண்டையை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி, நெத்திலி மாதிரி தான். அவ்வளோதான்.
கூட கொடுப்பட மீனை கை கைக்கு எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டே இருங்க.
இதான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஒருத்தர் பொரிப்பார், ஒருத்தர் வணக்குவார்.
அவ்வளோதான், அண்ணன்ட்ட கொடுத்துடலாம் அப்படியே.
கை கைக்கு ஒவ்வொன்று எடுத்து இது பண்ணிட்டே இரு. அப்படியே கோட்டிங் போட்டு அப்படியே ஸ்பாட்லேயே ஃப்ரை.
கிருஷ்ணா கொஞ்சம் வேமாடா, ஸ்பீடு பத்தலை.
ப்ரோ. கல்லுக்குட்டியெல்லாம் சுரண்டவே முடியல ப்ரோ.
கல்லு குட்டியா. உயிரை கொல்வது வந்து பாவம், அந்த உயிரை வேஸ்ட் பண்ணுறது அதோட பெரிய பாவம். எந்த மீனை பிடிச்சாலும் அதை சாப்பிடணும்.
இந்த கேஸில் புகை வராதுமாங்க, கரையன்னு வருது புகை.
அண்ணே கேஸ் எரியுதா வேற ஏதாவது எரியுதான்னு தெரிலண்ணே.
ப்ரோ இது கேஸ் எரியல ப்ரோ.
மக்களே நம்ம சப்ஸ்கிரைபர் வேற இங்கே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. தம்பி வீடியோ பார்த்துருக்கேன் உண்மையாவே?
சத்தியமாக பார்த்துக்கிறேண்ணா, உண்மையா
உண்மையாவா? என்ன வீடியோ பார்த்த?
கொடுங்க கொடுங்க, கை கை கொடுங்க.
நிறைய வீடியோ பார்த்துக்கிறேன்.
ஏதாவது ஒன்று சொல்லு பார்ப்போம்.
இந்த ராடு ஆயிரம் ரூபாயான்னு கேட்கும் போதே தெரிய வேண்டாமா அவன் வீடியோ பார்த்துருக்கான்னு சொல்லி. ஆ
அண்ணா இது கிவ்அவே தரேன், நீங்கள் தரல.
இப்போ தெரியுது.
ஏடா அதைத்தான் பார்த்தியா? மக்களே அறுநூத்தி இருபது வீடியோ போட்டிருக்கேன் மொத்தமா. அதில் ராடு கிவே தான் இவன் பார்த்துருக்கானாமா. எல்லாம் போயிட்டேன்.
இன்னும் எத்தனை நேரம் இருப்பீங்க இங்கே?
ஒரு மணி நேரம் ஆள் கூட்டுற அடிக்க இந்த இவரை கூட்டு வந்து அடிக்கடா.
வேணாம்.
மீன் பிடி வருவியா வீடியோ போடுவியான்னு இவரை அடிங்கடா.
சிலிண்டர் மேலே கொஞ்சம் இது பண்ணி விடலாமா?
அண்ணா வெடிச்சிருண்ணே, அது தூளாதானே ஆகும், எதையும் ஊட்டி விட்டுறானே.
ஆ
மக்களே சுமார்னா பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆல்ரெடி வீட்டிலேயே ஒரு வாட்டி கொளுத்திருக்காரு, இப்போ ரெண்டாவது வாட்டி போடுறாரு.
நான் வேறு சிலிண்டருக்கு நேராக நின்றுக்கிறேன், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறப்ப சாமி. நீங்கள் எப்போ எதை கொண்டு
இந்தாங்க இந்தாங்க மக்களே, வேக வேகமாக நம்ம சமையல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸ்பாட்லேயே கிளீனிங், ஸ்பாட்லேயே குக்கிங், எல்லாமே ஸ்பாட். மீன் இப்போதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பிடிச்சோம்.
மீன் ஒன் சைடு வந்துருச்சு. நம்ம ஆளுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறாங்க, இன்னும் ஸ்பீடு பத்தல. என் வேகத்துக்கு அவங்களால ஈடு கொடுக்க முடியல.
மக்களே இங்கே பாருங்க மக்களே, வேகமாக சுரண்டிக்கிட்டு இருக்கேன். இதை விட வேகமாக சுரண்ட சொல்கிறாங்க, எப்படின்னு தெரில. நானும் சீக்கிரம் சீக்கிரம் கழுவி போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, ஸ்டாக் இருக்க சுமன் ப்ரோ தான் வெட்டாமல் பறக்க பறக்க பார்த்துக்கிட்டு இருக்காரு.
தம்பி எல்லாம் புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. வேக வேகமாக மரியாதையாக க்ளீன் பண்ண. அண்ணன் பாரு வெங்காயத்தை போட்டு பர்கரே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. மீன் பாருங்க நல்லா சூப்பராக வேக ஆரம்பிச்சிருச்சு. என்னென்ன வெங்காயத்தை வெட்டி உள்ளே போட்டுட்டு இருக்கீங்க? இது எதுக்கு உள்ளே போடுறீங்க?
அம்மா டிசைனுக்கு எல்லாரும் பண்ணுறாங்க, நானும் பண்ணுறேன்.
டேஸ்ட் நல்லா இருக்குமா? டிசைனுக்கா?
இப்படி குரு குரு கேள்வி கேட்டீங்கன்னா
நான் எல்லாம் வந்து கெட்ட வார்த்தையிலே கமெண்ட் பண்ணுறாங்கண்ணா.
என்னமாம்மா எதுக்கு தம்பி கெட்ட வார்த்தை எதுக்கு தம்பி பேசுறாங்க?
அதான் நம்ம மீன் பிடிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறோமா.
ஆ
ஆ அந்த பெரிய மீன் வாழை மீன் பிடிச்சோம்ல, அது வந்து வாழை இல்லை, நொயிலாத்துல இருக்க கெளுத்தி மீனை பிடிச்சிருக்கேங்கிறாங்க.
ம் கமெண்ட் பண்ணுற அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுற நம்பரை தனியாக மார்க் பண்ணி அவங்கள கூப்பிட்டு ஆற்றுக்கு கூட்டிகிட்டு வந்து ட்ரீட் வச்சிட வேண்டியது.
தண்ணிக்குள்ள தள்ளி கொண்டு வரலாமா?
ஏ அது இல்லை தம்பி, உண்மையாலுமே மீனை பிடிச்சி யார் பொய்ங்கிறாங்களோ அவங்க உண்மையாலுமே மீனை பிடிச்சி அவங்க முன்னாடி சமைச்சு கொடுத்துருவோம். அந்த டவுட் ஆகிறவங்க எங்கள் கூட வரலாம் மீன் பிடிக்கிறது. அப்போ தான் நாங்கள் படுற கஷ்டம் என்னன்னு தெரியும், எத்தனை இடத்துல உழுகுறோம், எத்தனை கீரல்கள், எத்தனை சுரண்டல்கள்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும்.
ஆமாம்.
வாயில் வடை சுடலாம், கர களத்தில் இறங்கினா தான் தெரியும்.
ஏ கேமராமேன் வேகமா பறிச்சுட்டு வாடா, நல்லா பெருசா பறி.
ஆமாம்,
வாடா வாடா வாடா. கம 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 கமன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ணா எனக்குண்ணே,
எங்க வைங்க
அண்ணா சாப்பிட்டு பார்த்து சொல்றேண்ணே.
எங்க வைங்க மீன்.
என்ன என்ன நான் வைக்கிறேன் மகளே, நான் எடுத்து இதை பத்திரமா வைக்க போறேன்.
ப்ரோ. அப்போ மீன் யாரை ப்ரோ கழுவா?
இந்த இதை பத்திரமா வச்சுட்டு வந்துடுறேன். மகளே இங்கே பாரு அண்ணன் எப்படி செஞ்சிருக்காருன்ட்டு. சுட சுட மீன் இங்கே இருக்கு, அங்கே மீனை கழுவிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வறுத்த மீன் இருக்கு. இங்கே பாரு மசாலா போட வேண்டியது, மசாலா போட்டது எல்லாம் இங்கே தான் இருக்கு. ஸ்பாட்லேயே மசாலா. ஆகா
இதுதான் நம்ம தண்ணி.
சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அண்ணா பத்திரமா என் வயிற்றுக்குள்ளே வைக்கிறேண்ணா.
நீங்கள் வந்து நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்க,
நீ தானே பத்திரமா வைக்க சொன்னீங்க. அண்ணா உப்பு லைட்டாக பத்தலைண்ணா.
அவ்வளோதான். இப்போ பத்து நாள் அவ்வளோதான், இருந்தாலும் அவ்வளோதான்.
ம் மக்களே குள்ள கண்டா குள்ள கண்டா தான் மக்களே.
மச்சக்கண்டை
ம் மச்சக்கண்டா. ம் குள்ள கண்டா சிப்ஸ்.
ஒருத்தனா
ம் ம் மக்களே அருமை.
ஆ
மீனை பிடிக்க சமைக்க, அதுவும் ஆற்றுலேயே உட்காந்துட்டு சாப்பிட செம்மையாக இருக்கு. அண்ணா சாப்பிட்டு பண்ணா.
கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காது.
மசாலா போட்ட கையை கூட கழுவல. அண்ணா எப்படி சாப்பிட்டுருக்காரு பாருங்க.
ம் பக்காவாக இருக்குங்க.
அதாக்கா. ம் நான் கேமராமேன் கேமராமேன் பங்கு கொடுத்தாச்சு. நிறைய பேர் கேமராமேனுக்கு பங்கு கொடுக்கறது இல்லை, நீங்கள் பார்த்துக்குங்க. ஆஹா அருமை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க சுகுமார்னா நான், கிருஷ்ணா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டு நாலு பேர் வந்தோம்.
தாடி இன்னைக்கு வரல. தாடி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் தான் வருவார்.
ம்
ஓகே மக்களே, இப்போ டக்கு டக்குன்னு மீனை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா பசிக்க ஆரம்பிச்சிச்சு. செம்மையாக இருக்குது. இருங்க, அடுத்த இன்னொரு ரவுண்டு மீனை வச்சுட்டு வரேன். ஏன்னா என்னையுமே அப்போ தான் மேலே ஊற்றுவீங்களா? அநியாயமாக இல்லையாண்ணா? மக்களே, வித்தியாசமாக சமைக்கிறேன் வித்தியாசமாக சமைக்கிறேன்னு ரொம்ப கொடூரமாக சமைக்கிறார் மக்களே. இங்கே மீனை சுத்தம் பண்ண, நான் மீனை பார்த்தீங்கன்னா இங்கிட்டு கழுவ, அங்கிட்டு மசாலா போட, அப்படியே தூக்கி அடுப்பில் வைக்க, மறுபடியும் வெளியே வர, மீனை கழுவிக்கிட்டு அப்படியே சாப்பிட. அப்பா
இதே எங்கள் லேட்டஸ்ட்டு.
என்ன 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 பார்த்து எல்லாருக்கும் அவங்க பங்கா கொடுண்ணா. எடுண்ணா எடுண்ணா. யாருக்கு அண்ணா என்ன எடுத்து எல்லாரும் பரிமாறுண்ணே.
எடுத்து சாப்பிடுங்க தம்பி. எனக்கு ஏய்
மக்களே, மீனை வறுத்துட்டு ஓடிட்டு இருக்காரு பாரு.
இல்லை சின்ன குழந்தைங்களா போட்டு சாப்பிடுங்க.
இது என்ன பஃபே சிஸ்டம் எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு?
அந்த மாதிரி தானே வச்சிருக்குது.
எடுத்துக்கிடா கிருஷ்ணா.
அந்த ஒரு வாய் மீன் சாப்பிட்றதுக்குள்ள எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருக்குது. அப்பப்போ
வைடா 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 வைடா. சும்மா எப்படி இருக்கு?
இந்தாங்க ப்ரோ, இந்தாங்க ப்ரோ.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
நல்லா இருக்கா?
உண்மையாலுமே சூப்பராக இருக்கு தம்பி.
நீங்க வறுத்தனால அப்படி சொல்றீங்களா?
ஒருவேளை இங்கே சாப்பிட்றனால டேஸ்ட்டாக இருக்குதா இல்லை உண்மையாலுமே நல்லா இருக்கான்னு எனக்கு
போண்ணா போண்ணா. என்ன
அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, கிள்ளி போடாதீங்க
ஏய் எனக்கு கொஞ்சம் இங்கே ஓரமாயிடா.
சார் அப்படியே சாப்பிடுவேன்.
எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்கு மீன்.
உண்மையாக மீன் பார்த்தீங்கன்னா நல்லா பதமாக இருக்குது.
அப்படியே ஜூஸியாக இருக்குது தம்பி.
ம் பாரு, அப்படியே எப்படி இருக்குன்னா நெத்திலி ஃப்ரே தான், மொறு மொறுன்னு இல்லாமல் அப்படியே ஜூஸியாக சாஃப்டாக இருக்குது. அப்படியே நம்ம பெரிய பெரிய லைட்டாக டிப் பண்ணி ம் முள் மட்டும் அப்படியே தனியாக கலண்டு வருது. தாறுமாறாக இருக்குது. இங்கே வச்சு சாப்பிட்றனால என்னன்னு தெரியல, உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குது.
நான் சொன்ன நம்பல இல்லை பார்த்தியா?
ம் இங்கே பாங்க, அப்படியே தனியாக வருது. ஒரு பதமான சூட்டில் வறுத்ததுனால சூப்பராக இருக்கு. ம் கிருஷ்ணா எப்படி இருக்கு?
ப்ரோ. இந்த டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. ஆ
அது வாயில் ஏறி இருப்பது
பத்தாசா இருக்குது ப்ரோ, தரமாக இருக்குது.
நல்லா இருக்குல்ல? ம் கொஞ்சம் வர போகிறோமா? வா, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு தானே?
ம்.